நண்பர்களை கனவில் கண்டால் என்ன பலன்? Welcome to all in one Nandhini channel. இது உங்கள் கனவுகளுக்கான சேனல். நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் கனவுலையும் நண்பர்கள் வந்தாங்க அப்படின்னா அதை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. யார் யாருக்கெல்லாம் நண்பர்களை பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ உங்கள் கனவுல நண்பர்கள் என்னென்ன மாதிரி வராங்க அப்படிங்கிறதும் அதுக்கான பலன் என்ன அப்படிங்கிறதையும், அதில் ஏதாவது கெட்ட கனவுகளாக வந்துச்சுன்னா அதுக்கான பரிகாரம் என்ன அப்படிங்கிறதையும் பற்றி தான் முழுமையாக இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. அதனால ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. உங்கள் கனவுல நண்பர்கள் உங்களை கொல்வது போல கனவு கண்டா என்ன மாதிரி பலன்கள் தரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நண்பர்கள் உங்களை கொல்ற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா நண்பர்களுக்கு இடையே சில மனக்கசப்புகள் ஏற்படலாம் அப்படிங்கிறதும், நண்பர்கள் மூலம் சில பொருளாதார சிக்கல்கள் ஏற்படும் அப்படிங்கிறதையும், நண்பர்களுக்கு இந்த ஜாமீன் போடுறது, பண உதவி செய்கிறது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதான் இதுக்கான அர்த்தம். உங்களுடைய நண்பர்கள் இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு பண ரீதியான ஏமாற்றம் தந்திருக்காங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல பண்ணுங்க, மற்றவர்களும் தெரிந்து கொள்ளட்டும். அதுவே நண்பர்கள் இறப்பது போல் கனவு கண்டா என்ன பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு நெருக்கமானவங்க கிட்ட ஏற்பட்ட மன வருத்தம் நீங்கும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியதுங்க. நீங்க யாருக்கிட்டயாச்சும் சண்டை போட்டிருந்தீங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பா இனி உங்களை சேரக்கூடிய காலம். அப்படி யாரையாவது நீங்க மிஸ் பண்றீங்கன்னா யாருங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. நண்பர்கள் அடிக்கடி கனவுல வந்தா என்ன பலன்? உங்களுடைய நண்பரை பத்தி நீங்க நினைக்கவே மாட்டீங்க, பட் அவங்க அடிக்கடி உங்க கனவுல வந்துகிட்டே இருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னா கனவு காண்பவரோட நண்பரின் மூலம் சுப செய்திகள் வரப்போகும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. உங்களுடைய நண்பர்களோட பெயரை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு எத்தனை நண்பர்கள் இருக்காங்க அதையும் தெரியப்படுத்துங்க. நண்பர்களை கனவுல கண்டா என்ன பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். எதிர்பார்த்த சில காரியங்கள்ல அனுகூலமான சூழல் உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது தாங்க. நண்பர்களோட போகும்போது என்னை யாரோ கடத்தி செல்வது போலவும் பிறகு அவர்களுக்கு என்னால் பிரச்சனை ஏற்படுவது போலவும் கனவு வருகிறது. இதுக்கு என்ன பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி கனவு கண்டா மற்றவங்களோட செயல்பாடுகள்ல தலையிடும் போது கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேணும் அப்படிங்கிறதும், முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்க விஷயத்துல நீங்க தலையிடுறத தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லதும் அப்படிங்கிறதான் இந்த கனவுக்கான ஒரு அர்த்தம்.
அடுத்ததா நண்பர்களுக்கு பிரியாணி கொடுப்பது போலவும் அவர்களுடன் சேர்ந்து நானும் உண்பது போலவும் கனவு கண்டால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு பிரியாணி பிடிக்கும் அப்படின்னா பிரியாணின்னு டைப் பண்ணுங்க. எனக்கு பிரியாணி ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கு? இப்போ இந்த நண்பர்களுக்கு பிரியாணி கொடுக்கிற மாதிரி கனவு வந்தா, நண்பர்களோடு சேர்ந்து சாப்பிட்ற மாதிரி கனவு கண்டா, இந்த மாதிரி கனவு காண்பது அப்படிங்கிறது செய்யக்கூடிய செயல்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதும், நீங்க வேலை பார்க்குற இடத்துல ஒரு முறைக்கு இருமுறை வேலையை கவனமா செய்யணும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். நண்பர்கள் வீட்டில் சாப்பிடுவது போல் கனவு கண்டால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி கனவு காண்றது அப்படிங்கிறது உங்களுடைய முயற்சிகள்ல முன்னேற்ற வாய்ப்புகள் உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியதுதான் இந்த மாதிரி கனவு வர்றதுக்கு காரணம். நண்பர்களுக்கு தங்க நகையை பரிசளிப்பது போல் கனவு கண்டால் இதற்கு என்ன பலன்? நீங்க யாராவது உங்க நண்பர்களுக்கு இப்படி பரிசு கொடுத்துருக்கீங்கன்னா ஜுவல்ஸ் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேர் உங்க நண்பர்களுக்கு கொடுத்துருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரியான ஒரு கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுடைய தொழில் சார்ந்த முயற்சிகள்ல முன்னேற்றமான வாய்ப்புகள் உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது தான் இந்த மாதிரி கனவு வர்றதுக்கு காரணங்க. நண்பன் திருமண அழைப்புதல் கொடுப்பது போல கனவு வந்தா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது உங்களுடைய நண்பன் திருமண அழைப்புதல் கொடுக்கிற மாதிரி கனவு காண்பதுங்கிறது நீங்க நினைச்ச செயல்ல வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. அதே மாதிரி செய்யும் செயலை அதிக அமைதியாக அடக்கத்தோட செய்வது செயலை செயல்றதுக்கு முன்னாடியே மற்றவங்க எல்லார்கிட்டையும் தம்பட்டம் அடிக்கிறத தவிர்க்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. நண்பன் கடிதம் கொண்டு வருவது போல் கனவு கண்டா என்ன பலன்? இந்த மாதிரியான ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னா வெளியூர் பயணம் தொடர்பான செயல்கள் இருந்துச்சு அப்படின்னாலும், இல்லை வெளியூர் போகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அது நல்ல முறையில கைகூடும் அப்படிங்கிறதா இதுக்கான அர்த்தம். போகும் காரியமும் சக்சஸ் ஆகும் அப்படிங்கிறதா இதுக்கான அர்த்தம். நண்பன் எனக்கு நகைக்கடையில் வேலை வாங்கி தருவது போல கனவு கண்டால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு எத்தனை நண்பர்கள் இந்த மாதிரி உதவி செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத அவங்களுக்கு நீங்கள் thanks சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய நேமோட தேங்க்ஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்க.
இப்போ உங்களுடைய நண்பன் வந்து உங்களுக்கு நகைக்கடையில் வேலை வாங்கி தர மாதிரியான ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னா நகைக்கடையில் வேலை வாங்கி தருவது போல் இந்த மாதிரி கனவு வர்றதுக்கு காரணம் தொழில் சார்ந்த முடிவுகள் பற்றி பகிர்வதை நீங்கள் தவிர்க்கணும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது தாங்க. அதாவது உங்களுக்கு வேலை கிடைச்சிருந்தாலோ இல்லை பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலோ அதனுடைய ரகசியத்தையும் வருமானத்தையும் யாரையுமே ஷேர் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத சொல்லக்கூடியது தான் இந்த கனவு. நண்பன் இறப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? இந்த மாதிரியான ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னா இது நாள் வரை அனுபவித்து வந்த துன்பங்கள் எல்லாமே விலகி உங்களுக்கு எல்லாமே வாழ்க்கையில நல்லது நடக்கும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது தாங்க. நண்பன் இறந்த மாதிரி கனவு வர்றது அப்படிங்கிறது நெருக்கமானவங்களோட உடல் ஆரோக்கியத்துல இருந்து வந்த இன்னல்கள் நீங்கி சுபிட்சம் உண்டாகும் அப்படிங்கிறதையும் குறிக்கக்கூடியது தான் இதுக்கான அர்த்தம். நண்பனுக்கு திருமணம் நடப்பது போல கனவு கண்டா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி எத்தனை பேரு கனவு கண்டிருக்கீங்க அப்படிங்கிறத மேரேஜ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. நண்பனுக்கு திருமணம் நடப்பது போல கனவு கண்டா எதிர்பாராத செலவுகள் உண்டாகும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கனவு காண்றதுக்கான அர்த்தம். நண்பனுக்கு திருமணம் நடப்பது போல நம்ம கனவுல வருது அப்படின்னா நமக்கு சில விரய செலவுகள் ஏற்படும். அந்த விரய செலவுகளை நம்ம நினைச்சா கண்ட்ரோல் பண்ண முடியும். அதே மாதிரி வீட்டில் உள்ளவங்க கிட்ட உடல் நலன்ல கவனம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதே மாதிரி தேவையற்ற ஆடம்பர செலவுகளை தவிர்க்கிறது மூலமா பண நெருக்கடியை நீங்க தவிர்க்கலாம் அப்படிங்கிறது தான் இதுக்கான ஒரு அர்த்தம். இந்த மாதிரி உங்களுக்கும் நண்பர்கள் கனவுல வந்தாங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு நான் ரிப்ளை பண்றேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு